ஃப்ரெண்ட்ஸ், இது சண்டே எடுத்த வீடியோ. mutton குழம்பு, கத்திரிக்காய் gravy, babycorn fry, Kashmirian mutton pulao இதெல்லாம் தான் செய்ய போகிறோம். நான் ஃபஸ்ட்டே அரிசி ஊற வச்சுட்டேன் சாதத்துக்கு. இஞ்சி பூண்டு பேஸ்ட் ரெடி பண்ணிக்கலாம். செல்ஃப் இன்ட்ரோக்கு நான் எந்த வீடியோவும் போடலை. இதுதான் என்னோடய ஃபஸ்ட்டு லாங் வீடியோ. எனக்கு ஒரு பையன் ஒரு பொண்ணு இருக்காங்க. பையன் தேர்டு ஸ்டாண்டர்ட் படிக்கிறான். பாப்பாவுக்கு வந்து டூ இயர்ஸ் தான் ஆகுது. என்னோடய வீடியோஸ் பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு mutton குழம்பு செய்கிறதுக்கு குக்கர் ஸ்டவ்வில் வச்சுட்டேன். இந்த சைடு பார்த்திங்கன்னா சாதத்துக்கு உலை காஞ்சிருச்சு. ஃபஸ்ட் குக்கரில் தேவையான அளவு ஆயில் விட்டுட்டு கடுகு உளுந்து போட்டுட்டு ஒரு சின்ன துண்டு பட்டை போட்டுட்டு ரெண்டு கிராம்பும் போட்டுடலாம். நான் mutton சிக்கன் குழம்புக்கு எல்லாமே சின்ன வெங்காயம் மட்டும்தான் யூஸ் பண்ணுவோம். அதுதான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் ஃபஸ்ட்டே தேவையான அளவு சின்ன வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுட்டேன். இப்போ ஒரு கையளவுக்கு சின்ன வெங்காயம் ஆட் பண்ணிடலாம். இது நல்லா வதங்கட்டும். அந்த சைடு பார்த்திங்கன்னா உலை காஞ்சிருச்சு. அதில் ரைஸ் போட்டுடலாம். இப்போ பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம் ஓரளவுக்கு வெந்துருச்சு. இப்போ இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். எங்கள் ஊர் சைடில் mutton குழம்புலாம் பார்த்திங்கன்னா இந்த ஸ்டைலில் தான் வைப்பாங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா வதங்கட்டும். ஓரளவுக்கு வதங்கினோடனே நம்ம தக்காளி ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு இது எல்லாத்தையும் நல்லா ஆயில் பிரிஞ்சு வர வரைக்கும் வதங்க விட்டுறலாம். இந்த மாதிரி நல்லா வதங்கட்டும். அடுத்தது நம்ம babycorn ஃப்ரைக்காக babycorn சுடு தண்ணியில் போட்டு ஒரு டென் மினிட்ஸ் வேக வச்சு எடுத்துக்கலாம். இது நல்லா வதங்கிருச்சு. இப்போ அதில் நம்ம mutton ஆட் பண்ணிக்கலாம். நான் ஆஃப் கேஜி எடுத்திருக்கேன். நம்ம mutton போட்டவுடனே மட்டனில் தண்ணி சேர்க்காம mutton நல்லா ஆயிலில் வதங்குற வரைக்கும் நல்லா வதங்க விட்டு அதுக்கப்புறமா தண்ணி சேர்த்தணுமா குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.
பக்கத்தில் பார்த்திங்கன்னா babycorn வந்து வெந்துருச்சு, அதை எடுத்து வச்சுக்கிறேன். இதில் தேவையான அளவு மஞ்சள் பொடி, காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாய்த்தூள், ஃபைனலாக ம mutton மசாலா சேர்த்து நல்லா வதங்க விட்டுறலாம். குக்கரை க்ளோஸ் பண்ணிடலாம். இப்போ நான் கத்திரிக்காய் கறிக்கு தேவையான கத்திரிக்காயை கட் பண்ணிக்கிறேன். இந்த கத்திரிக்காய் கிரேவிக்கு கத்திரிக்காயை நீள நீளமாக கட் பண்ணிக்கிட்டால் தான் நல்லாயிருக்கும். அந்த கத்திரிக்காயை நம்ம ஆயிலில் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இந்த கிரேவி வந்து கொங்கு நாட்டு ஸ்பெஷல் கத்திரிக்காய் கிரேவின்னு சொல்லுவாங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி நல்லா கத்திரிக்காய் ஆயிலில் ஃப்ரை பண்ணி எடுத்துகிட்டு நம்ம அதுக்கு தேவையான மசாலாவை ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு வாணலியில் கொஞ்சமாக ஆயில் விட்டுட்டு ஒரு பட்டை, ரெண்டு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய், கொஞ்சமாக சோம்பு, கொஞ்சம் சீரகம் இதெல்லாம் சேர்த்துட்டு இப்போ சின்ன வெங்காயம் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் பெரிய வெங்காயமும் ஆட் பண்ணிக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதங்கின அப்புறம் கொஞ்சமாக முந்திரி பருப்பு, கொஞ்சம் தக்காளி எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இந்த கத்திரிக்காய் கிரேவிக்கு தேவையான மசாலா வந்து இதுதான். இது வதங்கிட்டு இருக்கட்டும். நம்ம அதுக்குள்ளே babycorn ஐ பொரிக்கிறதுக்கு கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு நான் பொரித்து எடுத்துக்கிறேன். இந்த மசாலாலாம் ஓரளவுக்கு வெந்துருச்சு. இது ஒரு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். வாணலியில் ஆயில் விட்டுட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணி நல்லா வதக்கி வதக்கிக்கலாம். நம்ம அரைச்சி வச்ச மசாலாவும் அதோடு ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா இது வேகட்டும் கொஞ்ச நேரம்.
இது கூட மஞ்சள் பொடி, மிளகாய் பொடி, கொஞ்சமாக கரம் மசாலா, அவ்வளோதான் ஆட் பண்ணிக்கிறோம். வேறு எதுவுமே ஆட் பண்ணல. இதுவே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். babycorn மசாலா தடவிட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு சைடு பார்த்திங்கன்னா mutton வெந்துட்டுருக்கு, இன்னொரு பக்கம் கத்திரிக்காய் கிரேவி ரெடி ஆகிட்டுருக்கு. இப்போ நம்ம babycorn ஃப்ரையை ரெடி பண்ணிடலாம். சாதம் வெந்துடுச்சு, வடிச்சிடலாம். இப்படி வடிச்சிட்டு கத்திரிக்காய் பார்த்திங்கன்னா கிரேவி நல்லா வெந்துடுச்சு. அதில் நம்ம கத்திரிக்காய் ஆட் பண்ணிக்கலாம். கத்திரிக்காய் ஆட் பண்ண அப்புறம் ஒரு டென் மினிட்ஸ் நல்லா வேகணும். babycorn பொரிச்சு எடுத்துக்கிறேன். இந்த ஆயில் பிரிஞ்சு வர வரைக்கும் கத்திரிக்காய் வேகணும். இது ரெண்டும் இப்போ ரெடி ஆகிடுச்சு. அடுத்தது நம்ம காஷ்மீரியன் mutton புலாவுக்கு தேவையான மட்டனை வேக வச்சு எடுத்துக்கலாம். அதுக்கு mutton mutton வேகிற அளவுக்கு தேவையான தண்ணி, கொஞ்சமாக மம் வத்தல் பொடி, கொஞ்சமாக mutton மசாலா, கொஞ்சமாக mutton எடுத்து இந்த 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 பக்கம் அது ரெடி ஆகிடும். அதுக்குள்ளே நம்ம mutton காஷ்மீரியன் mutton புலாவ் பண்ணிடலாம். mutton வெந்துருச்சு. இப்போ மட்டன்லேருந்து தண்ணி வடித்து எடுத்துக்கலாம். குக்கரில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுட்டு ஒரு பட்டை, ரெண்டு ஏலக்காய், மூணு மிளகு, கொஞ்சமாக ட்ரை கிரேப்ஸ் இதெல்லாம் போட்டுட்டு என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா ஒரே ஒரு லைக் மட்டும் போட்டுட்டு போங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுத்தது நம்ம mutton போட்டுடலாம். mutton போட்டுட்டு இது கூட கொஞ்சமாக துருவின கேரட் ஆட் பண்ணிக்கலாம். காஷ்மீரியன் ஸ்டைல் mutton புலாவில் இதுதான் ஸ்பெஷல், கேரட் ஆட் பண்ணுறது. உங்ககிட்ட குங்குமப்பூ இருந்தாலும் ஃபைனலாக குங்குமப்பூ ஆட் பண்ணிக்கலாம், என்கிட்ட இல்லை.
நான் வந்து ஒரு ஒரு கப் பாசுமதி ரைஸ் எடுத்துருக்கேன். இதுக்கு தேவையான தண்ணி நம்ம வேக வச்ச mutton தண்ணியே போதும் எனக்கு, அதுவே கரெக்டாக இருந்துச்சு. ஒரு கப்புக்கு ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கிட்டேன். இதுக்கு வந்து மூடி போட்டு அப்படியே விட்டுறணும், விசில் போடக்கூடாது. கரெக்டாக ஒரு டென் மினிட்ஸ் வேக விட்டுட்டு எடுத்தோம்னா ரைஸ் ரெடி ஆயிரும். விசில் போடக்கூடாது, அப்படியே தம் போட்ட மாதிரி குக்கரை மட்டும் மூடிட்டு எடுத்துக்கிட்டால் காஷ்மீரியன் mutton புலாவ் ரெடி. இந்த காஷ்மீரியன் mutton புலாவ் யாருக்குன்னா எங்கள் வீட்டு குட்டீஸ்க்கு தான். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. சமைச்சு முடிச்ச அப்புறம் என்னோடய கிச்சன் பாருங்கள், எல்லாம் இப்படி தான் இருந்துச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.